வணக்கம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. Kathamba Manjari என்ற தலைப்பின் கீழ் இன்று ஒரு தகவலை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த உலகத்தில் பிறந்த உயிர்கள் அனைத்தும் வெவ்வேறு பிறவிகள் எடுத்து மனிதனாக உயர்த்தப்பட்ட விவரம் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். அவன் அநேக பிறவிகள் எடுத்தாலும் அவன் இறைவனிடம் இறைஞ்சுவது யாதெனில் பிறவாப்பிணி என்ற வரம் கேட்பது ஒன்றேதான். பிறவி எடுப்பது ஒரு பிணியாக கருதப்படுகிறது. அவ்வை பிராட்டி தமது வேண்டுதலில் தமக்கு பிறவாப்பிணி வரம் வேண்டும் என்றும், அப்படியே பிறந்தாலும் மீண்டும் மீண்டும் இறைவனை மறவாத மனம் வேண்டும் என்று கேட்கிறார். உயிரானது ஓரறிவு படைத்த உயிரிலிருந்து தாம் செய்த புண்ணியத்தின் நற்பயனின் விளைவாக, அதாவது ஈரறிவு முதல் ஆறறிவு படைத்த மனிதனாக பிறப்பிக்கப்படுகின்றான். தான் செய்த நல்லறம் மற்றும் தீய செயல்களால் மனிதன் தெய்வமாக கூட ஆக முடியும். ஆனால் பாபம் செய்தாலோ மீண்டும் மீண்டும் பிறந்து அது ஓரறிவு பெற்ற உயிரானாலும் சரி, ஆறறிவு பெற்ற உயிராகவும் பிறக்க நேரிடலாம். பிறவாப்பிணி வேண்டுமென்றால் அந்த உயிர் நல்லனவற்றையே செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் பிறவா நிலையை அடைய முடியும். ஆறறிவு பெற்ற உயிருக்கு சிந்திக்கக்கூடிய மனநிலையே இறைவன் அளித்திருப்பதால் அந்த பிறவியிலாது மனிதன் நல்ல புண்ணிய காரியங்களை கட்டாயம் செய்ய வேண்டும். பொதுவாக பிறவியில் இழிபிறப்பு என்பது நாய்ப்பிறவி என்பார்கள். வேடிக்கையாகவும் வியப்பாகவும் உள்ள ஒரு செய்தி என்னவென்றால், ஒரு அன்பர் அல்லது கவிஞர்னு என்று கொள்ளுங்களேன், தாம் நாய்ப்பிறவியாக பிறக்க வேண்டும் என்றும் அதன் மூலம் சிவத்தொண்டு புரிய வேண்டும் என்றும் விரும்புகிறார். அது எப்படி நாயால் சிவத்தொண்டு செய்ய முடியும் என்று நீங்கள் கேட்பது எனக்கு தெரிகிறது. அவர் குறிப்பிடுவது கடைவீதிகளில் சுற்றும் அங்காடி நாய்ப்பிறவி அல்ல. இந்த நாய்ப்பிறவி தினந்தோறும் சிவபூஜை செய்து உணவு உண்ட அடியார்களின் எச்சில் இலையில் மிச்சமிருக்கும் உணவை, அதாவது சேஷம் எச்சில் உண்ணும் நாயாக பிறக்க வேண்டும் என்கிறாராம். இதோ அந்த பாடலை கேளுங்க. ஈயா பெரும் புல்லர்க்கே இதஞ்சொல்லி இறந்து உழல் வேன் மாயா பிறவி யழுக்கும் சிவபெருமான் பதம் என்றும் ஓயாமல் பூஜை செய்து உண்ணும் அன்பர் சேடத்தை உண்ணும் ஒரு நாயாக பிறந்தவனே.
அருணாபுரி நாட்டினிலே என்று கூறுகிறாராம். எனவே நாய்ப்பிறவி எடுத்தாலும் அந்த பிறவியிலும் கூட இறைவனை நினைந்து உருகக்கூடிய மனதை இறைவன் நமக்கு தர வேண்டும் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.